Hi friends, welcome to social team Padhu channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேப்பங்கிழங்கு வறுவல் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு இது சாப்பிட பிடிக்கும், ஆனால் செய்யறதுக்கு வந்து கஷ்டப்படுவாங்க. ஏன்னா கொழ கொழன்னு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கொழ கொழப்பு இல்லாமல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு 2 சவுண்டு விட்டால் போருங்க, குக்கரில் இது வெந்துடும். அதுக்கப்புறம் பச்சை தண்ணியில் அலம்பிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தோலை உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட நம்ம என்னெல்லாம் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும் மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள், உப்பு, கொஞ்சம் அரிசி மாவு, சோம்பு, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வந்து அதில் போட்டுட்டு சின்ன வெங்காயத்தை பூண்டையும் கொஞ்சம் இடித்து போட்டுக்கோங்க. புளி தண்ணி கொஞ்சமாக விடுங்க. இதெல்லாம் விட்டுட்டு கலந்துட்டு கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கோங்க. சில பேர் கார்ன்ஃப்ளவர் போடுவாங்க, அரிசி மாவு போட்டுக்கோங்க கார்ன்ஃப்ளவர் தாண்டி. அதுக்கப்புறம் நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறின பிறகு தோசை கல்லில் எண்ணெய் விட்டுட்டு இந்த சேப்பங்கிழங்கு நம்ம நல்லா பரட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் வந்து இந்த ஃப்ரை பண்ணுற மசாலாலாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ட்ரெடிஷ்னலாக வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள், சீரகத்தூள் இதெல்லாம் தான் போடுவோம். கிறிஸ்பினஸ்க்காக அரிசி மாவு கொஞ்சம் போடுவோம், புளி தண்ணி கொஞ்சம் விடுவோம். அந்த புளி தண்ணி அந்த கொல கொழப்பெல்லாம் விட்டு இது பண்ணிவிடும். அரிசி மாவு நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு வரும். அதுக்கப்புறம் நம்ம சோம்பு போடும்போது அந்த வாசனை நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் அப்புறம் வந்து பூண்டு இதை தட்டி போட்டோன்னா இன்னும் ஸ்மெல் நல்லாயிருக்கும். மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக நிதானமாக வேக வைங்க. முதல் ஒரு 5 நிமிஷத்துக்கு அந்த கொழ கொழப்போடு தான் இருக்கும். ஆனால் அது வருக வருக அப்படியே நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆகும்போது வறுத்து முடிக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா கிண்ணத்தில் எடுத்து வைக்கும்போது உதிரி உதிரியாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேப்பங்கிழங்கு வறுவல் வந்து நம்ம வெறுமையே சாப்பிட்லாம், ஸ்டஃபிங்காக யூஸ் பண்ணலாம். ரசம் சாதத்துக்கு, கிள்ளி போட்ட சாம்பாருக்கு, மோர் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வறுவலை வந்து நம்ம சாப்பிடலாம் அடிக்கடி. இது வந்து வாழைக்காய், உருளைக்கிழங்கு மாதிரி ரொம்ப ஃபேட்டானா கிடையவே கிடையாது. சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்குலாம் நம்ம தாராளமாக வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கலாம். இது பசங்களுக்கும் லஞ்சுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விட்டிங்கன்னா பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் சேப்பங்கிழங்கு வேறு எந்த மாதிரி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். இதை நல்லா மசிச்சுட்டு இது கூட நம்ம கடலை மாவு, நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம், இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு அதிகமாக போட்டு நல்லா உருட்டி வடை மாதிரியும் தட்டலாம், கட்லெட் மாதிரியும் தோசைக்கல்லில் புரட்டி எடுக்கலாம். இதெல்லாம் எக்ஸஸாக நம்ம செய்ய வேண்டியது. பட் இந்த மாதிரி சிம்பிளாக சேப்பங்கிழங்கு வறுவல் செஞ்சோன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ மறக்காமல் சோஷியல் டீம் பத்து சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா எவ்வளோ கோல்டு ப்ரௌனில் நல்லா அப்படியே பல பல பலன்னு இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கும் இது பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலோட வீடியோலாம் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு, பெல் பட்டனையும் அழுத்திட்டு, ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.